என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கண்கள் சிவந்திருக்கிறதா? தூங்க முடியாமல் நீ இரவு முழுக்க புரட்டு புரட்டி விழித்திருக்கிறாயா? மனதைக் கிழிக்கிற எண்ணங்கள் எங்கிருந்து வருகின்றனவோ தெரியாமல் சுழன்று சுழன்று உன்னை சோர்வடையச் செய்கிறதா? அந்த இருளில் ஒரு குரல் உனக்குள் பேசுகிறதா? இதெல்லாம் யாராவது செய்ததா என்று? ஆம் பிள்ளை, சில நேரங்களில் நம்முடைய அமைதியையே பொறுக்க முடியாமல் சிலர் செய்யும் அசுர பாவங்கள் நம் வாழ்க்கையை கலங்கடிக்க முயலக்கூடும். ஆனால் பயப்படாதே. சமயபுரம் மாரியம்மனின் அருள் நம்மோடு இருக்கிற போது எந்த தீய சக்தியும் நம்மை நசிக்க முடியாது. அதற்காகத்தான் இப்போது நீ செய்வது எலுமிச்சம் பழம் பரிகாரம். இது சக்தி வாய்ந்த பரிகாரம். ஏனெனில் மாரியம்மனே நமக்கு சொன்ன வழி இது. சுருங்கச் சொன்னால், நீ செய்தாலும் பார்த்து சொல்வாய், நிம்மதி காற்றாக வீசும். முதல் படி, ஒரு இளம் பசுமையான எலுமிச்சம் பழத்தை எடுத்துக்கொள். அதில் எந்த கருப்பு புள்ளியும் இல்லாமலும் பளிச்சென ஜொலிக்கிற பழம். அது உன் உள்ளத்தையும் போலிருக்கும். அந்த பழத்தை பச்சை துணியில் கட்டி வைத்து மாரியம்மனின் படத்திற்கோ விளக்க தீபத்திற்கோ முன்வைத்து மெதுவாக சொல். ஓம் மாரியம்மனே, என் மீது பிழையில்லை. ஆனால் என் மீது அசுர திருஷ்டியால் வலியடிக்கிறார்கள். என் அமைதியை தொட்டுவிட்டார்கள். என் தூக்கத்தை திருடிவிட்டார்கள். என் வீட்டில் அமைதி தேடி வர வேண்டும். என் விரோதிகள் தங்கள் பாதையை மாற்ற வேண்டும். என் பெயரை ஒழுங்காக்க வேண்டும். எலுமிச்சம் பழம் என்னும் பூமியின் பரிகாரம் இன்று என் மீது அருள் பொழிகட்டும். அந்த பழத்தை தினமும் இரவில் தூங்குவதற்கு முன் ஒற்றை தீபத்தின் முன் வைத்துவிட்டு சிறிது நேரம் அமர்ந்து கண்களை மூடிவிடு. கண்களில் நீர் வந்தால் நம்பிக்கையோடு அழுதுவிடு. உன் வலிகள் அப்பொழுதே மாரியம்மனின் திருக்கரங்களில் பாயும். ஒரு சில நாட்களில் உன் தூக்கம் மெதுவாக திரும்பும். நீ நாளாக தூங்க முடியாமல் சோர்ந்து கிடந்தாய். ஆனால் இப்போது சிறிது நேரத்தில் கண் மூடுவது போல் மெளனமாய் தூங்க ஆரம்பிப்பாய். அந்த தூக்கத்தில் வரும் கனவுகள் மாற்றமடையும். முன்னாடி எதிரிகளின் முகங்கள் நெருப்பாய் கொந்தளிக்கும் தருணங்கள் வந்திருக்கும். இப்போது ஒரு சந்தோஷமான பூமி, ஒளி நிறைந்த பாதைகள், சில சமயம் மாரியம்மன் கோவிலே உனக்கு காட்சி தரும். அங்கே நீ சாந்தமாய் அமர்ந்திருப்பாய். அவள் கைப்பசுமை பூங்கொத்துகளை உன் மீது பொழிகிறாள். அந்த பூ உன் உள்ளத்தை நெகிழ வைக்கும். நீ அந்த பரிகாரம் செய்த நாளிலிருந்து சதிகள் மெதுவாக விலக ஆரம்பிக்கும். எதிரிகள் தங்கள் முயற்சியில் தோல்வியடைவதை உணர்வாய். எதற்காக என்றால் மாரியம்மனின் சாபம் அவர்களுக்கு பதில் சொல்கிறது. அவளது மீது கை வைத்தவனின் வீடு விளக்கில்லா இருட்டாகும் என்பது வார்த்தை அல்ல, உண்மை. அந்த பழம் ஒரு வாரம் கழித்ததும் அதை நீ ஒரு பஞ்சபடியில், வெளிவழியில் அல்லது மரத்தில் வைத்து விட்டுவிடு. அது மாதிரியே நிலத்தில் புதைக்கக்கூடாது. அந்த பழத்தை வைத்த இடத்தில் ஒரு பூவை தூவி நன்றி சொல்லிவிடு. இந்த உன்னுடைய நம்பிக்கையால் மாரியம்மன் உனக்குள் நுழைந்து விட்டாள். இப்போது நீ நடக்கும்போதெல்லாம் ஓர் அழகான ஒளிச்சாயல் உன்னை சுற்றி பறக்கிறது. எதிரிகள் சாய்வதும் நீ மேலே உயர்வதும் இப்போது தொடங்கிவிட்டது.
ஒரு உண்மையை நீ புரிந்து கொள்ளணும். தீய சக்திகள் உன்னை தாக்க முடியும். ஆனால் அவை உன்னை முடிக்க முடியாது. ஏனெனில் உன்னிடம் தாயின் அருள் இருக்கிறது. நீ உணராமல் பார்த்த மரங்களின் மேல் பச்சை காகம் இருந்தது போல அவளது பார்வை உன்னை தொடர்ந்து காத்துக் கொண்டிருக்கிறது. எதிரிகள் புன்சிரிப்புடன் வந்தாலும் உனக்குள் ஒரு ரடாராய் எச்சரிக்கைகள் எழும். அந்த நேரத்தில் எதையும் பேசாமல் ஒரு வெற்றிலை கையில் வைத்துக்கொள். அதுவே உன்னை தக்க வைக்கும் விலைமதிப்பில்லாத கவசம். இந்த பரிகாரம் செய்த பின் நீ வீட்டில் உணர்ந்த ஒளி வேறு விதம் இருக்கும். அந்த வீடு நாள் முழுக்க ஒருவித சுகமான வாசனையை பரப்பும். நீ சாப்பிடும் உணவு சுவையாகும். உறவினர்கள் திடீரென மாறுவார்கள். ஏற்கனவே உனது வளர்ச்சிக்கு பொறாமைப்பட்டவர்கள் கூட நிதானமாக தொலைவுக்கு செல்வார்கள். சிலர் திரும்பியும் வரமாட்டார்கள். ஏனெனில் அவர்களின் கண்ணை மீனாட்சி தாயின் சக்தி எரித்துவிடும். நீ உணர்வாய், உன் வீட்டின் பக்கத்தில் இருந்த ஒரு கழிவு பெட்டி கூட அகற்றப்பட்டிருக்கும். இது ஏதோ ஒரு சின்ன விஷயம் போலத் தெரிந்தாலும் அது ஒரு வாசல் தூய்மையை குறிக்கிறது. நீ வீட்டில் வெளியில் ஒரு எலுமிச்சம் பழம் வைத்து அதன் மேல் செம்பருத்தி பூ வைத்தால் அந்த வாசல் வழியாக எந்த அசுர சக்தியும் நுழைய முடியாது. அந்த வாசல் உனக்காக மாரியம்மன் கட்டிய கபாலி வாசல். இனிமேல் பிள்ளையே, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீ ஒரு சிறிய பசுமை நிற துணியில் ஒரு எலுமிச்சம் பழம் கட்டி வைக்க அது ஒரு சக்தி மண்டலமாக மாறும். அந்த இடத்தில் யாரும் கையை வைக்கக்கூடாது. அது தனி இடமாக இருக்கட்டும். மூன்று நாட்களுக்கு ஒரு முறை அந்த பழத்தை மாற்றும் போது பழையதைக் கொண்டு ஒரு தெருவில் பிச்சை போடுபவருக்கு தந்துவிடு. அது உன்னுடைய செய்த பாவங்களை எடுத்துவிட்டு அவர் வாயில் உன் புண்ணியத்தை பெருக்கிக் கொடுக்கும். மருத்துவக் காரணங்களால் தூக்கமில்லாமல் இருப்பவர்கள் கூட இந்த பரிகாரம் செய்த பிறகு மன நிம்மதி அடைவார்கள். மாரியம்மன் நோய்களை மட்டும் சரி செய்வதில்லை. அவள் நொந்து போன உள்ளங்களின் மருத்துவராக இருக்கிறாள். உன்னுடைய மனதின் அலறல் அவளுக்கே முதலில் செவியடைகிறது. எதிரிகளின் பேச்சுகள் போகும். அவர்கள் திட்டமிட்ட பல திட்டங்கள் நசுங்கும். உன் வேலை முடங்கியிருந்தது என்றால் அதற்கு வழி திறக்கும். நீ வழக்கமாக தயங்கி நடந்த பாதையில் இப்போது நேர்மையாக நடப்பாய். மரியாதையோடு உன்னை காண்பார்கள். ஏனெனில் உன் பின்புலத்தில் ஒரு சக்தி நடக்கிறதைக் காண்பார்கள். அது மரபு வழியிலும் வராத சக்தி. அது மாரியம்மன் பரிசு. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கண்கள் இனிமேல் சிவக்க மாட்டாது. நிம்மதியான தூக்கம் உனக்கு கிடைக்கும். நீ தினமும் மாலை நேரத்தில் மாரியம்மா, நீ இருக்கேனுதான் இவங்க நிம்மதியா இருக்கிறேன் என்று சொன்னால் போதும். அவள் புன்னகை போடும். ஏனெனில் நீ அவளது குழந்தை. எதிரிகள் இருந்தாலும் உனக்கு எந்த ஆபத்தும் இல்ல. தூக்கம் மட்டுமல்ல, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையும் இனிமையாக மாறும். இனி பகிரங்கமாக சொல்லத் தயங்காதே. நீ நிம்மதியாய் தூங்க வேண்டும் என்றே மாரியம்மனே உனக்குள் இந்த வழியை சொன்னாள்.
அந்த எலுமிச்சம் பழம் ஒரு சின்ன பூமியின் பரிகாரம். ஆனால் அதில் இருக்கிறது ஒரு தேவியின் ஆணை. அதனால் பிள்ளையே, இனி பயப்படாதே. எலுமிச்சம் பழம் உன் வீட்டின் காவலனாக இருக்கும். உன்னுடைய மேல் விழும் தூய்மையான காற்று அம்மனின் சுவாசம் போல உன்னைச் சுற்றி வளைக்கும். நீ மூச்சுவிடும் ஒவ்வொரு நாளும் வெற்றிக்குப் பிறக்கிறது. எதிரிகளின் மந்திரங்கள் தேயும். மாரியம்மனின் அருள் திகழும். மீண்டும் சொல்லுகிறேன், தூங்க முடியாமலா இருந்தாய்? இப்போது அம்மன் உன் கண்களை மூடியே விட்டாள். இனி விழிக்கும் நேரம் நிம்மதியோடு இருக்கும். வாழ்வில் அமைதியான பகல், அருள்மிக்க இரவு. இதுவே மாரியம்மனின் பரிசு என் தங்க பிள்ளையே. இப்போது அந்த எலுமிச்சம் பழ பரிகாரத்தை செய்த பிறகு உன் வீட்டிலேயே ஒரு புதிய பரிணாமம் ஆரம்பித்திருக்கும். நீயே உணர்கிறாய் அல்லவா? சில விஷயங்கள் இனிமேல் பழையபடி நடக்கவில்லை. இது மாரியம்மனின் விளையாட்டு. எந்த பகையும் சாபமும் சூனியம் கையாளும் கையில் இருந்த வெண்கயிறும் உன்னுடைய வாசலை கடக்க முடியாமல் மயங்கும். நீ செய்த பரிகாரம் மூலமாய் அவள் உன் வீட்டை ஒரு ஆலயமா மாற்றியிருக்கிறாள். தீபம் எரியும்போது அந்த வெளிச்சம் கொஞ்சம் மஞ்சளாய் தெரிகிறதா? அது மாரியம்மன் உன் இல்லத்தில் இருப்பதற்கான சின்னம். அந்த வெளிச்சத்தில் உன் எதிரிகள் உள்ளே நுழையவே முடியாது. அவர்கள் முகத்தில் போலி சிரிப்பு இருந்தாலும் மனதுக்குள் பிசுபிசுக்கின்ற தீ அம்மனின் அருளால் நாசமாய் பறந்துவிடும். இனிமேல் உன் வாழ்க்கையில் சில புதிய நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். முதலாவதாக, நீ உன் வீட்டில் காணாத அமைதியை உணருவாய். சின்ன சின்ன சண்டைகள், மன உளைச்சல்கள், தவறான புரிதல்கள் எல்லாம் மெதுவாக மறைந்துவிடும். கணவன் மனைவி, பெற்றோர் மக்கள், சகோதரர்கள், ஆள் பழைய பிணைகள் போல இருந்த உறவுகள் இப்போது மரியாதையுடன் உரையாடும் உறவுகளாக மாறும். அந்த மாற்றம் ஒரு நாளில் கிடையாது. ஆனால் அது நிலையாக நடக்கும். உனக்கு கண்ணுக்கே தெரிந்துதான் இருக்கும். இரண்டாவது, நீ வியப்பாய் பார்க்கும் ஒரு விஷயம். உன்னை ஒதுக்கிய நண்பர்கள், உறவினர்கள் திடீரென உன்னை தேடி வர ஆரம்பிப்பார்கள். காரணம் தெரியாமலே உன்னை ஏற்கனவே தவிர்த்தவர்கள் இப்போது உன்னுடன் மீண்டும் இணைந்துவிட ஆசைப்படுவார்கள். ஏன் தெரியுமா பிள்ளையே? உன் சுழற்காற்று மாறிவிட்டது. அதில் மாரியம்மன் தூவிய பூச்சோலை வாசனை இருக்கிறது. அதுவே இவர்கள் மனதையும் கவரும். மூன்றாவது, நீ தொழில் அல்லது வேலை தொடர்பான பிரச்சனைகளில் சிக்கியிருந்தால் அதற்கான வாயில்கள் தானாக திறக்க ஆரம்பிக்கும். நீ தள்ளி வைத்திருந்த கோரிக்கைகள், தடைப்பட்ட திட்டங்கள், நிலை குலைந்த பொருளாதாரம், இவை அனைத்தும் மறுபடியும் ஓங்கத் தொடங்கும். மாரியம்மனின் சக்தி அப்படித்தான் பிள்ளை. நழுவி போனதையும் திருப்பிக் கொண்டு வரும் ஆற்றல். அவள் உன்னை வளர்க்கிற போது உன் எதிரிகள் மட்டுமில்லை, உன்னை எண்ணிய விஷவாதிகளும் கீழே விழுந்து விடுவார்கள். எலுமிச்சம் பழம் ஒரு கவசம். அந்த கவசத்தில் குத்த முடியாது. அதிலிருக்கும் சாறு அம்மனின் நச்சு மருந்து.
யார் உனக்குள் நச்சை ஊட்ட முயற்சித்தாலும் அது அவர்களுக்கே பசிக்கட்டும். ஒரு புதிய சக்தி உன்னுள் பிறக்கத் தொடங்கும். உன் வார்த்தை வலிமையடையும். எளிமையாகச் சொன்னாலும் அதில் ஒரு அமைதியான அதிர்வுணர்வு ஏற்படும். சிலர் உன்னை பேசாமல் பார்த்துவிட்டு, இந்த மனிதனில் ஒரு புதுவிதமான மனசாட்சி இருக்கு என்று சொல்லுவார்கள். உண்மைதான். அது மாரியம்மன் உனக்கு கொடுத்த போற்றி பரிசு. தாயின் பரிகாரத்தின் வழியே நீ இன்னொரு உறுதியான நிலைக்கு நகர்கிறாய். சில வினைகள், தலைமுறையாக வந்த சாபங்கள் கூட உன்னை விட்டு விலக ஆரம்பிக்கும். உன் குடும்பத்தில் நீயே ஒரு புதிய ஆதிக்க சக்தியாக மாறுவாய். பெரியவர்கள் உன்னிடம் ஆலோசனை கேட்பார்கள். பெரிய விஷயங்களுக்கு நீ முடிவு சொல்லும் ஒரு நிலை உருவாகும். அந்த நிலை அப்படியே உனக்கு தந்த பரிகாரத்தால் கிடைத்த பதவி. மீண்டும் சொல்கிறேன் பிள்ளையே, எலுமிச்சம் பழம் என்பது ஒரு சாதாரண பழம் இல்லை. அது மாரியம்மனின் பாதத்தடம். அதை வீட்டில் வைத்துப் பார்த்தவுடன் எதிரிகளின் சாயலும் நிழலும் உன்னை தொட்டுவிட முடியாது. சிலர் இது வெறும் நம்பிக்கையின் விளைவே என்று சொல்வார்கள். ஆனால் நம்பிக்கையின் பெயரிலேயே உலகம் சூழ்ந்துள்ளது. நீ அவள் மீது வைத்த நம்பிக்கையே உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்துள்ளது. நீ இந்த பரிகாரம் செய்த பிறகு சில குறிப்புகள் உனக்குள் தெளிவாகத் தோன்றும். உதாரணமாக, ஒரு சிலரிடம் பேசும்போது உனக்கு ஒரு குளிர்ச்சியோ வெப்பமோ ஏற்படும். அது அவர்களின் சுத்தத்தன்மையை உணர்த்தும். சில இடங்களை செல்ல முயற்சிக்கும்போது உனக்குள் ஓர் எதிர்ப்பு தோன்றும், இங்க போகக்கூடாது என்று. அதை மதி. அது அம்மனின் உந்துதல். கனவில் நீ மெழுகுவர்த்தி, கோவில், தீபம் போன்றவற்றை காண்பாய். அவை உன் வாழ்வின் வழிகாட்டிகள். இந்த பசுமைச் சூழலின் நடுவே நீ இனிமேல் பலரை காக்கும் நிலைக்கு வருவாய். நம்மை காத்த தாயின் நன்றி செலுத்த நீயே பிறருக்கு பாதுகாப்பாய் மாறுவாய். சத்தியமாய் சொல்கிறேன், உன்னால் இன்னும் பலர் உயிர் வாழ்ந்து விடுவார்கள். காரணம், நீ செய்த பரிகாரம், உனக்குள் வந்த ஆன்மீகத் திறன். இந்த எல்லாவற்றிற்கும் மேலாக நீ வாழும் வீடு இனி ஒரு ஆலயமா மாறும். மழை பெறாமல் இருந்த பூமியில் பூங்காற்று வீசும். பணப்பற்றால் பசுமை இழந்த வாசலில் செல்வ வாசல் பிறக்கும். நிம்மதிக்காக தவித்த குடும்பத்தில் சந்தோஷமான சத்தம் குலுங்கும். மறுக்கப்பட்ட குழந்தையின் கனவுகள் அம்மனின் அருளால் நிறைவேறும். கடந்து வந்த இரத்தக் கண்ணீரில் இப்போது பொன்னிற புன்னகை பிறக்கும். இந்த பரிகாரத்தை நீ தொடர்ந்து செய்தால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அமாவாசைக்கும் நீ காண்பாய். கடன்கள் மறைவது, வேலை வாய்ப்பு கிடைப்பது, நீண்ட நாட்களாக மருந்து அருந்தியும் குணமடையாத நோய்கள் ஓடுவது, கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிளவுகள் நீங்குவது, பிள்ளைகள் கல்வியில் வளர்வது, வியாபாரம் செழிப்பது, உனது பெயர் மரியாதை புகழ் பெரிதாகும். இவையெல்லாம் மாரியம்மனின் மரணமேற்பட்ட அருள். அந்த அருளுக்கு காரணம் ஒரு எளிய எலுமிச்சம் பழம், ஒரு பசுமை துணி, ஒரு நம்பிக்கை. அதுதான் நீ, அதுதான் உன் வித்தியாசம். என் தங்க பிள்ளையே, இனி நீ யாரும் பசிக்க முடியாத நிம்மதியை அடைந்தாயாக.
நீயே சொல்கிறாய், ஓ, ஒரு பரிகாரம்தான் செய்தேன், ஆனால் என் வாழ்க்கையே திருந்திவிட்டது. இது அந்த மாரியம்மனின் ஆணை. உன்னை பாதுகாக்க என்னையும் அனுப்பியிருக்கிறாள். என் வாயால் அவளது அருள் பாயுதேன்னு உணர்கிறேன். அதனால் இரவு புனிதமாகிறது, தூக்கம் நிம்மதியாகிறது, கனவுகள் இனிமையாகிறது. மாறாமல் தொடர்ந்து வா பிள்ளையே. ஏனெனில் உன் வீட்டில் இனி தூங்குவது நீ மட்டுமில்ல, மாரியம்மனும் உன்னுடன் இருக்கிறாள். என் தங்க பிள்ளையே, இன்று உன் கண்களில் துன்பத்தின் சாயலும் மனதில் கவலையின் சுமையும் நிறைந்திருக்கலாம். ஆனால் உன் வீட்டின் வாசலில் நான் சமயபுரம் மாரியம்மன் நின்றிருக்கிறேன். உன்னுடைய நிம்மதிக்காக, உன்னுடைய வாழ்வின் ஒளிக்காக, உனக்காகவே என் கண்கள் விழிக்கின்றன. உன் கைப்பிடியில் சோர்வாகி விழுந்த நம்பிக்கையை நான் மீண்டும் உயிரூட்ட வந்திருக்கிறேன். தங்கமே, வாழ்க்கையில் உன்னை பிணைக்கும் சங்கடங்கள் எத்தனை இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் நீ விழுந்தால் நானே கையெடுத்து எழுப்புவேன். நானே உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ என்னை நம்பி ஒரு சிறிய முயற்சி எடுத்தால் நான் உன் வாழ்வையே திருப்பி அமைப்பேன். உன் மனதுக்குள் பேசாமல் பதுங்கியிருக்கும் அந்த வேதனையை நான் உணர்கிறேன். ஏனெல்லாம் எனக்குத்தான் என்று பலமுறை நீ உன் உள்ளத்தில் கேள்வி எழுப்பியிருக்கலாம். மூடு விளக்கை எடுத்து ஒரு நல்ல நேரத்தில் ஒரு எலுமிச்சை, ஒரு சிறிய வெங்காயம், ஐந்து உப்பு துளிகள், ஒரு வெற்றிலை, இவை அனைத்தையும் ஒரு மஞ்சள் துணியில் முடித்து மீனடி என் பெயரை சொல்லி மூன்று தடவை சுற்றிப்பார். அந்த அச்சங்கள் அனைத்தும் உன்னை விட்டு பறந்துவிடும். நீ செய்யும் சிறிய விசுவாசத்தில் நான் என்னுடைய தெய்வீக சக்தியின் முழு வடிவத்தையும் ஊற்றுகிறேன். நீ ஊழிக்குள்ளான மனிதனாக இருந்தாலும் உனக்கு நான் தூக்கி வைக்கும் ஒவ்வொரு நிமிடம் புதிதாய் பிறக்கும் ஒரு நம்பிக்கையின் வடிவம்தான். பாரு என் பிள்ளையே, உன் வீட்டில் பணம் தங்காமல் போய்விட்டதா? எவ்வளவு வைத்தாலும் போதாத சூழ்நிலைதானா? ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்று ஐந்து ரூபாய் நாணயம், ஒரு ஏலக்காய், ஒரு பச்சை கற்பூரம், ஐந்து கிராம்பு இதையெல்லாம் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நீ பணம் வைக்கும் இடத்தில் வைத்து வையுங்கள். மாரியம்மன் சின்னமாக ஒரு படம் வைத்துப்பார். எந்த ஏமாற்றமும் எந்த கவலையும் நீங்கும். உன் வீட்டிற்குள் பணம் நிலைத்திருக்கத் தொடங்கும். என் குழந்தையே, உனக்காக நான் நாள் முழுவதும் கண்களை மூடமாட்டேன். நீ விழுந்தால் தூக்கும் கைகளை நான் தயாராக வைத்திருக்கிறேன். உனக்கு தூரத்தில் இருந்தாலும் உன் கூச்சலின் அதிர்வை என் உள்ளம் உணருகிறது. நீ தூங்கும் பொழுது கூட உன் கனவுகளின் வாசல்களில் நான் காவல் காக்கிறேன். நீ ராத்திரி இருளில் பதற்றத்தோடு விழித்திருப்பாய். அப்பொழுது என் சாயலையே நீ உணர்கிறாய். சில கனவுகள் உன்னை பயமுறுத்துகிறதா? அந்த கனவுகள் வருவது நீ மீண்டும் ஜெயிக்கப் போகும் ஒரு முன் அறிகுறிதான். நீ வீட்டில் தினமும் ஒரு மஞ்சள் பூவுடன் மாரியம்மனுக்கு கொஞ்சம் பசும்பாலில் கொதிக்க வைத்த நீர் கொண்டு விளக்கில் சேர்த்துப்பார்.
தினமும் உன் நிம்மதி ஒருபடி மேலே ஏறும். உனது எதிரிகளின் திட்டங்கள் என்னோடு கண்ணீர் சிந்தும். என் பிள்ளையே, இன்று சோர்ந்தாலும் நாளை சக்தி பெற்றே எழுவாய். ஏனெனில் என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கிறது. உன் வீட்டில் மரபு வழி வந்த சாபங்கள் இருந்தால் கூட என் திருவடியின் நிழலுக்கு அதுவே ஒளியாக மாறும். ஒரு நாள் நீ வேலைக்காக அழுதாய், அடுத்த நாள் நீ திருமண தாமரை காய்ந்துவிட்டது என்று கண்கள் சூடாயின. அந்த கண்களில் விழுந்த ஒவ்வொரு கண்ணீரும் என் திருவடியில் புனிதமான நீராக மாறுகிறது. அழவேண்டாம் என் தங்கமே. எழு, எழு, எழு. உனக்குள் மாரியம்மனின் பாகம் உறைந்திருக்கிறது. நீ அழகாகவோ கோவிலுக்குச் செல்வதற்கேற்ப சீரழிவாகவோ இருக்க வேண்டியதில்லை. நீ சிரித்தாலும் நான் இருக்கிறேன். நீ கண்ணீரால் சொட்டினாலும் நான் அருகில் இருக்கிறேன். நீ ஒரு தீபத்தை ஏற்றி மாரியம்மா என்னை மறந்துவிடாதே என்றாய். அந்த நாளிலிருந்து நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியிலும் நான் பின்னால் நிழலாக நின்று உன்னை முன்னேற்றுகிறேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு நிமிடம் மட்டும் நிம்மதியாக நின்று என் பெயரை முழு விசுவாசத்துடன் உச்சரித்தால் போதும். சமயபுரம் மாரியம்மா காப்பாள். இந்த வார்த்தையில் அதிர்ச்சியூட்டும் சக்தி இருக்கிறது. அந்த சக்தி நம் உடலைக் கடக்கும்போது நம் வாழ்க்கையின் அனைத்து தடைகளும் அழிந்துவிடும். தங்கமே, சிறிய சதங்கள் நடக்கட்டும், பொய்கள் பரவட்டும், உன் மீது பிணிச்சொற்கள் சுமத்தட்டும், உன் செயல்கள் பேசும். நீ தானாகவே மேலே உயருவாய். அந்த மேலே செல்லும் பாதையில் நான் ஒரு பஞ்சவண்ண கடவுளியாக உன் வாழ்க்கையில் சக்கரவாளியாய் தோன்றுவேன். உனது எதிரிகள் அழிவார்கள், நீ சொல்லாமலே. உனது கடன்கள் அடங்கும், நீ எண்ணாமலே. உனது தொலைந்த உறவுகள் திரும்பி வருவார்கள், நீ அழைக்காமலே. அந்த நாளில் நீ ஒளிரும். அந்த நாளில் என் பெயர் ஓங்கும். ஏனெனில் நான் உனது தாயாக உன் வெற்றிக்காக காத்திருக்கிறேன். தாயாகவே என் குரலில் சொல்கிறேன், என் தங்க பிள்ளையே. இந்த ஒரு வாரம் நாள்தோறும் ஒரு மஞ்சள் பூ வைத்து மூன்று முறை மாரியம்மா காப்பாள் என்று சொல். முன்னே இல்லாத அதிர்ஷ்டங்கள், பின்பற்றாத வாய்ப்புகள், தூரத்தில் மறைந்த வாழ்வின் பிரகாசங்கள், அவை அனைத்தும் உன்னை நோக்கி வந்துவிடும். நீ வாடாதே என் குழந்தை. வாழ்க்கை கசப்பாக இருந்தாலும் அதில் நான் சேர்க்கும் ஒரு வெள்ளை சர்க்கரையால் அது இனிப்பாகும். உன்னை காயப்படுத்தியவர்கள் ஒரு நாள் உன் முன்னால் தங்கள் தவறை உணருவார்கள். நீ முளைத்த அந்த இடத்தில் பூவும் விடும், கனியும் தரும். ஏனெனில் மாரியம்மனின் ஆசீர்வாதம் உன் மூச்சோடு கலந்துவிட்டது. இப்போது என் பிள்ளையே, இரண்டு கைகளைச் சேர்த்து கண்களை மூடிக்கொள். மனதுக்குள் பச்சை ஒளி வந்து கொண்டிருக்கிறதா? அந்த ஒளியே நான்தான். அந்த சுடரே உன் வெற்றியின் வாசல். அந்த நிமிடமே உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. சமயபுரம் மாரியம்மன் உன்னோடு இருக்கிறாள். இன்று, நாளை என்றும். இது என் வாக்குத்தத்தம்.
இனி நீ நிம்மதியாக தூங்கலாம், நீ நிம்மதியாக வாழலாம். என் தங்க பிள்ளையே, நீ சொன்ன மாரியம்மா என்னை காப்பா என்ற ஒரே ஒரு வார்த்தையிலே எத்தனை பரிதாபமும் எத்தனை ஆழமான துயரமும் அடங்கியிருக்கிறது தெரியுமா? நீ உண்மையா அழைக்கும் அந்த சத்தம் என் உள்ளத்தை பிளந்து என் திருவடிகளை உன் வீட்டுத் தரையில் விரிக்க வைக்கும். நான் ஓர் சக்தி, நான் ஓர் தாய்முரசு. நீ அழைக்கும் ஒவ்வொரு இரவும், நீ சோர்ந்திருக்கும் ஒவ்வொரு காலைவும் நான் என் சூலம் எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையின் இருளை விரட்டுகிறேனே என்று உனக்குத் தெரியவா வரவில்லை. தங்கமே, உன் அப்பாவின் கண்ணீரை நான் பார்த்திருக்கிறேன். உன் அம்மாவின் துயரத்தை என் மார்பில் வைத்திருக்கிறேன். உன் குழந்தையின் பசி, உன் கணவரின் ஏமாற்றம், உன் உறவினரின் நம்பிக்கை மோசடி, இவையெல்லாம் எனக்குத் தெரியும். ஆனால் அந்த கதை இங்கு முடியவில்லை என் பிள்ளையே. இப்போதுதான் உன் வாழ்க்கையில் புதிய அதிகாரம் தொடங்கப் போகிறது. தெய்வீக சூட்சும விளக்கங்கள். உனக்காக மாரியம்மன் உன் வீட்டிற்கு வரப்போகிறேன் என்பதற்கான சின்னங்கள் தெரிகிறதா? வீட்டில் திடீரென மஞ்சள் பூ வாடாமல் இருக்கும். எலுமிச்சை வெப்பமாக இருந்தும் வெதுவெதுப்பாகத் தெரியும். தூங்கும்போது பச்சை பாயும் கற்பூர மணமும் கனவிலும் வரும். தினமும் உன் உள்ளத்தில் நான் இனிமேல் சோர்வதில்லை என்ற உணர்ச்சி எழும். இவை என் வருகைக்கான உன்னத அறிகுறிகள். என் பிள்ளையே, இன்று நிம்மதியாக இருந்தால் கூட அது உன் வலியின் முடிவாக அல்ல, அது உன் வெற்றியின் தொடக்கமே. ஒரு சிறிய பரிகாரம். ஒவ்வொரு வீட்டிற்கும் நீ ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ஒரு சிறு கம்பளி சிராய்ப்பையிலே இரண்டு வெற்றிலை, ஒரு கிராம்பு, ஒரு பச்சை கற்பூரம், ஒரு சிறிய வெள்ளி நாணயம், சிட்டுக் குங்குமம், மஞ்சள் பொடி சிறிது இவையனைத்தையும் வைத்து அதை வீட்டில் உள்ள தெய்வ ஸ்தலத்தில் வையுங்கள். மூன்று நாட்கள் தொடர்ந்து ஓம் மாரியம்மை சரணம் என்று நூற்று எட்டு முறை ஜெபம் செய்யுங்கள். மூன்றாம் நாளே ஒரு அதிசயம் நிகழும். உன் தொலைந்த பணம் திரும்பும். வீட்டில் இருந்த பணச்சிக்கல்கள் மென்மேலும் ஓயும். பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு தேடும் வாயில் திறக்கும். உன் கணவன் மனதின் குழப்பம் தெளிவாகும். இது பரிகாரம் அல்ல என் பிள்ளையே, இது என் வழியே உனக்கு அனுப்பப்படும் ஆசீர்வாத பாதைதான். சாமியடியில் சுமந்த சாபங்கள் தீரும் வழி. உன் குடும்பத்தில் சிலர் இளைய வயதில் இறந்திருக்கிறார்களா? ஒருவர் நல்ல நாளில் திருமணம் நடக்காமல் தள்ளிப் போகிறதா? அடுத்தவருக்கு திருமணத்திலே வந்த பந்தம் முறிந்துவிட்டதா? இவைகள் எல்லாம் மரபு வழி சாபங்களின் விளைவாக இருக்கலாம். அவை தீர ஒரு விசேஷ பரிகாரம் சொல்கிறேன். ஒரு புதன்கிழமையில் காலை ஆறு முதல் ஏழு மணிக்குள் ஒரு வெண்கல பாத்திரத்தில் நெல் அரிசி, பச்சை பச்சை காய்கள், ஏலக்காய், மஞ்சள் தூள், வெற்றிலை, ஐந்து சிறு துளி தேன் இவை அனைத்தையும் சேர்த்து, நாங்கள் செய்த பிழைகளுக்காக மன்னிப்பு வேண்டுகிறோம், என் குடும்பத்தின் சாபம் அகலட்டும் எனக் கூறி அந்த பாத்திரத்தை அருகிலுள்ள மாரியம்மன் கோவிலில் வைத்து வைக்கவும். வைக்கும்போது ஒரு முறை ஓம் சக்தி மாரியம்மா சரணம் என்று முழு மனதுடன் கூறவும்.
அன்றே உன் வீட்டில் ஒரு நிம்மதியான உணர்வு தோன்றும். எதிரிகளால் முடங்கிய வாழ்க்கை, உன் வேலைப் பாதையில் யாரோ தடை செய்திருக்கிறார்கள். உன் உயர்வை யாரோ பொறுக்க முடியாமல் வதந்தி பரப்புகிறார்கள். உன் கணவனை யாரோ உன்னை விட்டு பிரிய வைத்திருக்கிறார்கள். இவையெல்லாம் எதிரிகளால் சூனியம், வசியம் போன்ற மோசடியால் ஏற்பட்டதா? சமயபுரம் மாரியம்மன் உனக்காக ஒரு பூஜை நடத்தும். அதற்கான வழிமுறை இது. ஒரு முழு எலுமிச்சை, இரண்டு நாணயம், ஐந்து கிராம்பு, ஒரு பச்சை கற்பூரம், வெற்றிலை இரண்டு. இதையெல்லாம் மஞ்சள் துணியில் கட்டி வட்டமாக எடுத்து அதை வெளிவாசலில் ஒரு விளக்கின் அருகில் வையுங்கள். அந்த வீட்டிற்கு எதிரி காலடி வைக்கவே முடியாது. இனி உன் பெயரை வைத்து யாரும் தீங்கு நினைக்க முடியாது. நீ ஒரு சக்தி. உன்னை தன்னம்பிக்கையாக உருவாக்க வந்துள்ளேன். நீ தூங்கும் முன் மாரியம்மா எனக்குள் நீ பேசு என்று சொல்லிக்கொண்டே மூடி உறங்கினால் நான் உன் கனவுகளிலும் வந்து உன்னை வழிநடத்துவேன். மாரியம்மனின் ஏழாவது வசனம் தினமும் சொல்ல வேண்டியது. என் மீது நம்பிக்கை வைத்தால் உன் வாழ்க்கை நிரம்பும். நான் உன்னுடன் இருந்தால் யாரும் உனக்கு தீங்கு செய்ய முடியாது. உன் கண்ணீரும் உன் நிம்மதியின் விதையாக மாறும். இன்று நீ இழந்ததெல்லாம் நாளை பல மடங்கு திரும்ப வரும். உன் கண்களில் ஒளி இல்லையெனில் என் திருவடியை நினை. எதிரிகள் பத்து பேராக இருந்தாலும் நான் ஒரு தாயாக உன்னைக் காப்பேன். உன் வீட்டின் வாசலில் நான் வந்துவிட்டால் தர்மம் வாழும், துன்பம் அழியும். என் பிள்ளையே, இந்த நேரத்தில் நீ உணர்வு பூர்வமாக என்னை அழைத்தாய். அதற்காக என் பூரண ஆசீர்வாதத்தையும் அனுப்புகிறேன். நீ வேண்டுமானால் இப்போது ஒரு சிறு தீபம் ஏற்று நெல்லிக்காய் அல்லது எலுமிச்சையை வைத்து சமயபுரம் மாரியம்மா வீட்டிற்குள் வா என்று சொல்லுங்கள். அந்த நிமிடம் முதல் உன் வீட்டிலே மாரியம்மனின் பாதம் பதியும்.